நமச்சிவாய. அதாவது நம்ம என்னை வழிநடத்திய மகான்கள் என்ற தொடரில் இன்று நாம் பார்க்க போவது இருவேறு மகான்கள். இந்த இரண்டு மகான்களும் எனக்கு மானசீகமாக என்னுடைய வாழ்வில் தொடர்பு கொண்டு அவர்கள் ஈர்த்து அவர்கள் என்னுடைய இறை நாடிய பயணத்தில் எப்படி என்னைய வந்து பக்குவப்படுத்தினாங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அவங்க யாருன்னா, பாண்டிச்சேரியில் ஆசிரமத்தில் பாண்டிச்சேரியில் ஆசிரமம் அமைத்து இன்றும் ஜீவ சமாதியாக இருந்து எல்லோரையும் வழிநடத்தக்கூடிய அரவிந்தர், அன்னை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு ஜீவன் முக்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜீவன் முக்தர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து வழிபாடு, இறைவனை கும்பிடுவது இப்படின்னு சொல்லிக்கிட்டே இறை வழிபாட்டில் முக்கியத்துவம் கொடுக்குறவங்க அத்தனை பேருமே நம்மை சீர்படுத்த வேண்டும், நம்மை சுற்றி இருப்பதையெல்லாம் ஒழுங்காக்க வேண்டும். அப்படி நம்மளை சுற்றி இருக்கிறதெல்லாம் ஒழுங்காகிட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையும் ஒழுங்காகும். அப்போது நீ முதல்ல உன்னை ஒழுங்குபடுத்தி கொண்டால் உனக்கு வாழ்வில் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத மிக அருமையாக மிக எளிமையாக சொல்லிக் கொடுக்கும். இவங்களுடைய தொடர்பு எனக்கு எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்ல வந்து ஒரு தனி ஒருத்தவங்க வீட்டில் வந்து இந்த அன்னை அரவிந்தருடைய படத்தை வச்சு பூக்களை அலங்காரம், அவங்களுக்கு வந்து இது வந்து பூக்களை சீராக அழகாக அடுக்கி அதை வந்து பார்க்குறதுக்கே நம்மளுக்கு வந்து அந்த அந்த ஒழுங்கை பார்த்துட்டாலே போதும், நம்மளுக்குள்ள ஒரு ஒழுங்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஒரு செருப்பை கழட்டி போகிறதுலேருந்து அங்கே உட்காந்தோன்னா டெய்லி கா சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிலேருந்து அஞ்சரை வரைக்கும் அங்கே வந்து ஒரு தியானம் மாதிரி நடக்கும். தியானம்னா என்னன்னே தெரியாத வயசில், தியானம்னா ஏதோ சும்மா கண்ணை மூடி உட்காந்துருக்குதுன்னு நினச்சிட்டு இருந்த வயசில் தியானம்னா என்ன, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மகத்துவம், அந்த மகத்துவம் அதோடு சேர்ந்து ஒரு இசை போடுவாங்க. அந்த இசை வந்து கரெக்டாக நம்ம எல்லாம் போய் அஞ்சு மணிக்கு உட்காந்தோடனே ஆரம்பிச்சிடும். அதில் இருந்து தொடர்ந்து அந்த இசை வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு கேசட் மாதிரி ஓடும். அந்த கேசட்டு முடிகிற வரைக்கும் நம்ம கண்ணை மூடி தியானத்தில் உட்காந்துருக்கணும். அது அந்த இடமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பரிசுத்தமாக இருக்கும். உள்ளே நுழைஞ்சதுலேருந்து நல்ல நறுமணம் தரக்கூடிய வாசனை உள்ள பத்தி, இன்னைக்கு பத்தினா நம்ம சென்ட்டு மாதிரிலாம் பற்றி வச்சுருக்காங்க, அதெல்லாம் கிடையாது. அங்கே வந்து இயற்கை மலர்களின் வாசம் மட்டுமே வரக்கூடிய பத்தி. அந்த இடத்துல இருக்கக்கூடிய மலர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வட்டமாக சதுரமாக அவங்க சக்கரம் மாதிரி இப்படியெல்லாம் வந்து அழகாக அந்த மலர்களை சீராக அடுக்கி வைத்திருப்பாங்க. வச்சுட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே தான் சமர்ப்பணம் அப்படின்றதுனா என்ன அப்படின்னு இதை நான் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம்ல, இந்த சமர்ப்பணம் சரணாகதி இது எல்லாத்தையுமே நான் எங்கே கற்றுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அன்னை அரவிந்தர் இவங்கள்ட்ட தான் கற்றுக்கிட்டேன்.
திடீர்னு ஒரு ஈடுபாடு மாதிரி ஓராட்டம் போயிட்டே இருக்கும். போக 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 என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே எதையுமே பெர்ஃபெக்டாக செய்யணும், எதையும் கரெக்டாக செய்யணும், நம்மளால் முடிஞ்சு சரி பண்ணக்கூடிய விஷயங்களை நம்மளே சரி பண்ணணும் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே மிக சரியாக சொல்லி கொடுத்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அன்னை அரவிந்தர் ஆசிரமம். இவங்க வாழ்ந்து காமிச்சு, இவங்களுக்கு பேர் வந்து என்னென்னா அருளாளர்கள், ஞானிகள் நம்ம எத்தனையோ பேரை சொல்லுவோம். இவங்களை வந்து கர்ம யோகிகள்னு சொல்லுவோம். கர்ம யோகிகள் அப்படின்னா நீ எதை செய்கிறாயோ, எந்த கர்மம்னா நம்மளுடைய செயலைன்னு வச்சுக்கலாம், அந்த செயலை முழு ஈடுபாட்டுடன் எந்த கவனமும் சிதறாமல், அந்த கவனத்தை விட்டு நம்ம கொஞ்சம் கூட பிறழாமல் முழு ஈடுபாட்டோட ஒரு விஷயத்தை செய்தீர் என்றால் அதுக்கு பேர் தான் கர்ம யோகா. அப்போ ஒரு விஷயத்தை நீ ஆழ்ந்து, யோகம்னா தனியாக போய் உட்காந்து இதை மலை மேலே ஏறி செய்யறதில்லை, எந்த விஷயத்தையும் நீ ஆழ்ந்து அனுபவித்து அதுலேயே உன்னுடைய ஈடுபாடு கொஞ்சம் கூட விலகாமல் நீ ஒரு விஷயத்தை செஞ்சினா அந்த விஷயம் உனக்கு கண்டிப்பாக செல்வ நிலையிலிருந்து மன உறுதியிலிருந்து உனக்கு வாழ்க்கையில் தேவையான எல்லா விஷயத்தையும் அது வந்து சேரும். அதுபோல் ஒரு செருப்பை கழட்டி போடுறதுலேருந்து படுத்திருக்க படுக்கையை மடித்து வைக்கிறதுலேருந்து ஒவ்வொரு விஷயமாக நம்மளுக்குள்ள ஒரு ஒழுங்கை நம்மளால் செய்ய முடியும். அதுக்கு தான் ஆள் இருக்கே, அவங்க செய்யட்டும் அப்படிங்கிறத விடாமல் நம்மளால் முடிந்த ஒழுக்கத்தை நாம் கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர நம்ம செய்கிற விஷயங்களை எல்லாத்தையும் இறையாற்றலுக்கு அதை அர்ப்பணிச்சிடுறது, சமர்ப்பணம் பண்ணிடுறது. இந்த செஞ்சதெல்லாம் நான் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்க்காம அந்த எண்ணத்தை முழுவதும் இறையாற்றலுக்கு சமர்ப்பணம் செய்வது. சமர்ப்பணம், கர்ம யோகம், இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதுலேயும் அரவிந்தராக இருக்கட்டும், அன்னையாக இருக்கட்டும், அவங்களோட இந்த இதில் தொடர்பு இருந்ததில் வரைக்கும், அதுக்கப்புறம் அவன் அன்னையோட பிறந்த நாள், அரவிந்தரோட பிறந்த நாள், இதுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து பாண்டிச்சேரிக்கு அவங்களே கூப்பிட்டு போவாங்க. அன்று ஒரு நாள் மட்டும் அந்த அன்னையும் அரவிந்தர் அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்து இருந்து தவம் செய்த இடங்கள் என்று அவங்க வாழ்ந்த ரூமை திறந்து விட்டு மக்கள் போய் பார்க்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. அதுலேயும் அரவிந்தருடைய ஃபாலோயர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அரவிந்தரை பின்தொடர்பவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கல்கத்தாவை சேர்ந்தவங்க தான். அரவிந்தர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுதந்திர போராட்ட தியாகி தான் அவர். அவரை அங்கே கைது செய்ய போ வந்து இங்கிலாந்து அரசு முடிவெடுக்கவும் அவர் அங்கிருந்து தப்பித்து வந்து பாண்டிச்சேரிக்கு வந்தவர். பாண்டிச்சேரிக்கு வந்தவருக்கு ஆன்ம தேடல் அதிகமாகி இந்த ஆன்ம தேடலில் முழுவதுமாக உட்கார்ந்து தவம் செய்து தன்னுள் இருக்கும் இறையை உணர்ந்து எந்த செயலையும் யோகமாக செய்து செய்வது எல்லாமே யோகமாக மாற வாழ்வில் மூச்சு விடுறதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து படுக்கிறதுலேருந்து எல்லாமே அந்த விஷயத்தை மட்டும் அனுபவித்து செய்யக்கூடிய யோகமாக, அதுக்கு பேர் தான் கர்ம யோகா. இப்போ நம்ம உட்காந்துருக்கோம்னா உட்காந்துருக்கிறதுல எந்தெந்த எலும்பு நம்மளோட அமுங்குது, எந்தெந்த கைகால் வந்து எப்படி நம்மளுக்கு ஒத்துழைக்குதுன்னு இதில் மட்டுமே கவனம் வைத்திருந்து அதை செய்தால் அது பேர் கர்ம யோகா. அப்படி இறைவனை அனுபவிக்கும் விதத்தை யதார்த்தமாக இயல்பாக, நீ எப்பயுமே இறைவனோடு தான் இருக்கிறாய், அதனால செய்கிற விஷயத்துக்கெல்லாம் நான் செஞ்சேன் நான் செஞ்சேங்கிற அந்த கிரெடிட்லாம் எடுத்துக்காம அதையும் இறைவனுக்கே சமர்ப்பணம் செய்து செய்ய வைத்தவனை செய்கையில் எல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டு வந்தவர்கள் தான் இந்த அன்னையும் அரவிந்த் அரவிந்தர். அதனால் இனிமேல் வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் நேராக பாண்டிச்சேரி போங்க. அங்கே போனீங்கனாலே அந்த நேர்த்தியான அந்த பாண்டிச்சேரி ஆசிரமத்துட்டு போயிட்டீங்கன்னா அந்த ஆசிரமத்தை சுற்றி ரொம்ப ஆசிரமம் வந்து ரொம்ப தூரமாலாம் இருக்காது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மணக்குள விநாயகர் கோயில் இருக்கும். மணக்குள விநாயகர் கோயிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஒரு மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது மீட்ரு அறுபது மீட்டருக்குள்ளேயே அந்த ஆசிரமம் வந்துடும். அந்த ஆசிரமத்தில் போய் பார்த்தீங்கன்னா கீழே அரவிந்தர் சமாதி, அதற்கு மேலே அன்னையின் சமாதி, இந்த ரெண்டு சமாதி, அதற்கு மேல் ஒரு மரம் இருக்கும். அதுக்குள்ளே நுழைஞ்ச உடனே உங்களுக்கு வந்து ஒரு புனிதமான இடம் அப்படின்னு வாயில் சொல்ல வேண்டாம், சுத்தத்தில் காமிக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய ஒழுங்கு இருக்குது பார்த்தீங்களா? அங்கே செருப்பை கழட்டி போடுறது, உள்ளே வர்றவங்களை யாருமே பேச மாட்டாங்க. நீங்கள் பாட்டுக்கு போய் உட்காந்துருக்கலாம். அந்த சமாதியின் மேல் வரிசையாக மலர்களை அவ்வளவு அழகாக அடுக்கி அடுக்கி வச்சுருப்பாங்க. சுற்றி மலர் செடிகளை சரியாக பராமரித்து வச்சுருப்பாங்க. அதுலேருந்து வரக்கூடிய அந்த வாசனை, சுகந்தம், அங்கே இருக்கக்கூடிய அமைதி, இது வந்து உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய வெடிப்பை உண்டாக்கும். இப்படி அப்படின்னு இருக்கக்கூடிய மனசின் துள்ளல்களை எல்லாம் பேசாம ஒரு மனசின் மண்டையை தட்டி அதை உட்கார வச்சிடும் அந்த ஆற்றல். அவங்களுடைய உடலில் அந்த ஜீவ சமாதி இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றல் மிக ஒரு வலுவான ஒன்று ஆச்சு. உங்களுக்குள்ள ஊடுருவி உங்களை அமைதிப்படுத்தி அடக்கி ஆளும். அவங்க சொல்லி கொடுக்குறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. எதையும் சமர்ப்பணம் செய், எதையும் முழு ஈடுபாட்டோடு செய். அந்த ஒவ்வொரு மலரையும் பார்க்கும்போது அந்த மலரோடு நீயும் மலர்ந்து விடு. நம்மளுக்கு அந்த கான்செப்டோடு தான் நம்ம இறைவனுக்கெல்லாம் மலர் கொண்டு பூஜை பண்ணுறது, அர்ச்சனை பண்ணுறது எல்லாமே கொண்டு வந்தாங்க. ஆனால் நம்ம அதை வந்து கடமையாக செய்கிற மொழியை அந்த மலருடைய தன்மையை உணர்ந்து அனுபவித்து செய்கிறதில்லை. ஒரு மலரை தொட்டோம்னா அந்த மலருடைய ஸ்பரிசம் எவ்வளோ மெதுவாக இருக்குது, அது கண்ணுக்கு விருந்தாக அதில் இருக்க நிறம் எப்படி இருக்குது, அதனுடையிலிருந்து வெளிப்படக்கூடிய வாசனை எப்படி உன்னை உள்கொணருது, உன்னுள்ள இது போய் அந்த வாசனை என்ன செய்யுது, அந்த மலரோடு நீ பொருந்தி பார்க்கும்போது அந்த மலரின் மலர்ச்சி உன்னுள்ள இருக்கும் வருத்தங்களை எல்லாம் அப்படியே அதுக்கு உரம் மாதிரி ஆக்கிட்டு அது உனக்குள்ளே இருந்து ஒரு புதுவிதமான ஒரு மலர் வரும்.
நம்ம திருவாசகத்திலேருந்து மலரை பற்றி சொல்லுவாங்க. கரமலர் மொட்டித்து இருதய மலர கண்களி கூற நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தலைப்பார். மலரோடு ஒப்பிட்டு தான் சொல்லுவாங்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. மலர் போன்ற உன் கவ கல உன்னுடைய கரத்தை குவிச்சினா உன் உள்ளம் மலர ஆரம்பித்து விடும். உன்னோடு பிணைந்திருக்கக்கூடிய அத்தனை கோள்களிலிருந்து வரக்கூடிய ஆற்றலும் உனக்கு ஏற்ற மாதிரி பணிய ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் இந்த அன்னை அரவிந்தர் இவங்க இரண்டு பேருமே எனக்குள்ளே வந்து அவங்களோடு ஒரு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து பயணிச்சிருப்பேன். அப்போ அப்போ தான் வந்து இறை அப்படிங்கிறது வந்து நம்ம சாமி உருவம் அப்படின்றதில்ல, உன் செயலில் சரியாக இரு, உன் செயலை ஒவ்வொன்றையும் அனுபவித்து செய். நீ செய்வதில் நன்மையா தீமையா என்று உனக்குத்தான் முதலில் தெரியும். அதில் நன்மையை செய், தீமையை நீயே தவிர்த்து விடுவாய். இதை நான் செய்கிறேன் என்று செய்யும்போது உனக்கு வரும் ஆணவம், இது இந்த செய்கிற ஆணவத்தை எல்லாத்தையுமே நீ சமர்ப்பணம் பண்ணும்போது உனக்கு வந்து நல்லதும் ஒன்றை இல்லை, கெட்டதும் ஒன்று இல்லை. அப்படின்ற போது நீ வந்து இந்த ஆத்ம நிர்வாணம் என்ற நிலையை நீ எய்தி விடுவாய் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எனக்கு அந்த அருளாளர்கள் வழியாக அவர்கள் எப்படியோ என்னுடைய வாழ்க்கையில் ஈடுபட்டு என்னை ஈர்த்து அந்த பாண்டிச்சேரிக்கு வர வச்சதாக இருக்கட்டும், அந்த ஆசிரமத்துக்கு போனதாக இருக்கட்டும், அதுலேயும் வந்து அந்த ஆசிரமத்தில் நம்ம உள்ளே நுழைஞ்ச உடனே சுற்றி அப்படியே ம மலர்களாக இருக்கும். அந்த சமாதி மேலே வந்து நம்ம தலையை வச்சு நம்ம வணங்குற மாதிரி ஒரு இது வச்சுருப்பாங்க. நீங்கள் போய் இப்படி அந்த இதில் பளிங்கில் தான் போட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் தலையை வச்சிங்கனாலே போதும், அதனுள் அந்த ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய அந்த அருளாளர்கள் ஆன்மாவிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த ஜீவகாந்த ஆற்றல் இறையாற்றலோடு கலந்து அது அப்படியே உங்களுக்குள்ளே இறங்குவதை வந்து நீங்கள் முழுசாக நீங்கள் வந்து உணர முடியும். அப்படியான ஒரு உள்ளுணர்வை கொடுத்து நீங்கள் போயிட்டு உள்ளே போகிறப்ப இருக்கிற நீங்கள் வெளியில் வர்றப்ப வேற மாதிரி மாறிடுவீங்க. உங்களுக்குள்ளேயே அமைதி, உங்களுக்குள்ளேயே ஒரு நிதானம், உங்களுக்குள்ளேயே பொறுமை, தேவையில்லாத விஷயத்தில் தலையிடுறது, தேவை தேவை இதெல்லாம் வந்து வீம்பா போய் வம்புழுக்கிறது, சில விஷயங்களில் போய் நம்ம வந்து புறம் பேசுறது, அவங்கள பற்றி இவங்கள பற்றி பேசுறது, இது எல்லாத்தையும் விட்டுட்டு இதெல்லாம் எப்படியெல்லாம் நடக்குது பாருன்னு வேடிக்கை பார்க்கக்கூடிய தன்மைக்கு உங்களை கொண்டு வந்து இது எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது, மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தன்மையை உங்களுக்குள்ள மிக ஒரு தெளிவாக அழகாக அது வந்து உணர்த்தும். அப்படி ஒரு உணர்வுக்கு என்னை கொண்டு வந்து பக்குவப்படுத்திய அருளாளர்கள் வந்து ஸ்ரீ அரவிந்தரும் ஸ்ரீ அன்னை என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு அருளாளர்கள் என்று சொல்லக்கூடிய கர்ம யோகிகள். அதுலேயும் அவர்கள் பிறந்த நாளில் நம்ம உள்ளே போய் அவங்களுடைய அந்த ரூமை போய் நம்ம பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கும்.
குறிப்பாக அரவிந்தர் வந்து அவர் இறக்கும்போது சொல்லிட்டு தான், சுதந்திரத்துக்கு முன்னாடி இறந்து போயிடுறாரு. இறக்கும்போதே சொல்கிறார், என்னுடைய இந்த இறப்பு தேதியில்தான் இந்த நாடு சுதந்திரம் பெறும் என்று சொல்லிவிட்டு தான் போயிருக்கிறார். அதே போல் அவர் இறந்த தேதி ஆகஸ்ட் பதினஞ்சு தான் அங்கே அவருக்கு வந்து அவர் ரூம் திறந்து விடுவாங்க. அன்றைக்கி போய் எல்லாம் பார்க்க முடியும். ஆகஸ்ட் பண்ண பதினஞ்சு அன்னைக்கு தான் நம்மளுக்கு சுதந்திரமும் கிடச்சி. அவங்க எல்லாமே சொல்லிட்டு தான் போனாங்க. அதே மாதிரி இந்த மீரா அப்படின்னு சொல்லக்கூடிய அன்னை அப்படிங்கிறவங்க எங்கேயோ பிரெஞ்சு நாட்டில் இருந்தவங்க. அவங்க ஃபுல்லாகவே நம்ம கிறிஸ்துவத்தை முதலிடம் கொண்டு அதை படிச்சுக்கிட்டு வந்தவங்க. அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, வெறும் ஃப்ரெஞ்சு தான் தெரியும். அவங்க இங்கே வந்து இந்த அரவிந்தருடைய அந்த ஏன்னா ஃப்ரெஞ்சு தான் இங்கே ஆண்டுக்கிட்டு இருந்தாங்க பாண்டிச்சேரியை. அவங்களிருந்து இந்த அரவிந்தருடைய கொள்கைகளை எல்லாம் பார்த்து அவருடைய வழிபாடு, அவருடைய செய்யக்கூடிய விஷயத்தை பார்த்து அவர் மீது ஈர்ப்பாகி அவருக்கு மகளாக தன்னை அறிவித்து அவங்களும் முழு ஈடுபாட்டோட இரவு முழுவதும் அந்த ஜபத்திலேயே இருந்து தவத்திலேயே இருந்து செய்வதையெல்லாம், தூங்குவதை கூட நான் எப்படி தூங்குகிறேன் என்று உணர்ந்து தூங்கக்கூடிய அந்த கர்ம யோகத்தை செய்து செய்து அவங்க டெய்லி வந்து பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே அந்த நாலரை டு ஆறு சமயத்தில் அவங்கள பார்க்கறதுக்காக கீழே ஒரு பத்து இருபது பேர்லேருந்து அவர்களுடைய அவருடைய ஃபாலோயர்ஸ் எல்லாருமே வந்து நிற்பாங்க. கரெக்டாக அந்த அம்மா வந்து வாசலில் நின்று அங்கே நிற்கிறவங்க எல்லாத்தையும் இப்படி கண்ணால் இப்படி பார்ப்பாங்க. இந்த கண்ணால் பார்ப்பதின் வழியாகவே அவர்கள் பெற்ற தவ பயனை பார்க்கவங்க எல்லாத்துக்குமே அவங்க கொடுப்பாங்க. அதிலிருந்து அந்த நாளை தொடங்குகின்ற ஒவ்வொருத்தரும் அங்கே இருக்கக்கூடிய செய்கிற அவங்க வந்து சும்மா நம்ம நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஏதோ ஆசிரமம் இங்கே அந்த இடத்துல டொனேஷன் வாங்குவாங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்னென்னா இந்த ட்ரூ ட்ரூன்னு வர்ற கம்பெனி பிஸ்கட்டு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரோவில்னு தனியாக ஒரு உலகமே இருக்குது அவங்களுக்கு. அந்த ஆரோவில்ன்ற உலகத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி பாக்கெட்லேருந்து பிஸ்கட் பாக்கெட்லேருந்து பத்தி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர்களே செய்து இந்தியா முழுவதும் விநியோகிக்கிறாங்க. அங்கே அவங்க வாழ்க்கையவே சமர்ப்பணம் பண்ணிவிட்டு டெய்லி எக்ஸசைஸு, இவங்க வாழ்க்கையில் அவங்க சொத்தெல்லாம் இங்கே எழுதி வச்சுட்டு இன்றைக்கும் சத்தம் இல்லாமல் நடந்துகிட்டு இருக்க ஆசிரமம் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் அதில் ஈடுபடும் தமிழர்கள் மிக குறைவு. அது வெளிநாட்டவர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் பெங்கா நம்ம வங்காள தேசத்துலேருந்து பெங்காலிஸ்ன்னு சொல்கிறவங்கள அவங்களும் தான் வந்து முழு ஈடுபாட்டோடு அங்கே தன்னை அர்ப்பணித்து அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. பாண்டிச்சேரியில் வந்து இப்படி இருவர் இருக்கிறார்கள். அவங்க இன்னமும் அந்த உயிர்ப்போடு அந்த ஆன்ம ஆத்மஸ்வரூபமாக அங்கே இருக்காங்க. இன்றும் அவர்கள் போய் பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையின் இலக்குக்கு நம்ம என்ன தேவையோ அதை அவர்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.